போட்டோ ஜியோ கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி போட்டோ ஜியோ சார்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டில் பணிபுரியும் அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சார்பாக 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட முதன்மை ஒருங்கிணைப்பாளர் கே கோபி அவர்கள் தலைமையில் மாவட்ட நிதி காப்பாளர் சுந்தரகோபால் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்த மாநில தலைவர் ஜெயரத்ன காந்தி சிறப்புரையாற்றினார். மாநில தலைவர் ஜெயரத்ன காந்தி அவர்கள் சிறப்புரையாற்றுகையில் 10 வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களை நடத்தியுள்ளோம். தற்போது அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைந்து போட்டோ ஜியோ என்ற அமைப்பை ஏற்படுத்தி உள்ளோம். பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தியும் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். பே கமிஷனின் 21 மாத நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். ஆசிரியர்களுக்கான ஊதிய வேறுபாட்டை களைய வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் போராட்டம் நடத்தி வருகிறோம். தமிழ்நாடு அரசு பலமுறை கோரிக்கை கொடுத்தும் செவிமடுக்கவில்லை. அனைத்து சங்கங்களும் ஒன்று சேர்ந்து போராடினால்தான் நாம் கோரிக்கைகளை வெல்ல முடியும். அதன் காரணமாகத்தான் அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைந்து போட்டோ ஜியோ உருவாகி உள்ளது. நம் கோரிக்கை வென்றெடுக்கும் வரை தொடர்ந்து போராடுவோம். தமிழக அரசு நாக்கில் தேன் தடவி உள்ளத்தில் விஷம் வைத்து செயல்படுகிறது என்று தெரிவித்தார். அனைத்து அரசாங்கங்களும் நம் கோரிக்கைகளில் ஏதாவது ஒன்றையாவது நிறைவேற்றும். அரசிடம் போராடிதான் பெற வேண்டும் என தெரிவித்தார்.